Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டை வீட்டில் இருக்கிற பொருளை யூஸ் பண்ணியே நம்ம எப்படி துணி காய போடுற கிளிப்பு பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பால் காலையிலையும் மாலையிலையும் வாங்கிட்டு வரும்போது நம்ம பால் அப்படியே காய்ச்சாமல் இதை ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பாலை காய்ச்சணும். ஏன்னா இதில் வந்து முடி இருக்கும், இல்லைன்னா குப்பை இருக்கும். நாங்கள் வந்து மாட்டு பண்ணையிலிருந்து வாங்கிட்டு வந்து காய்ச்சறனால நாங்கள் வடிகட்டிட்டு தான் காய்ச்சுவோம். நீங்கள் பூத்து பால் வாங்கினாலும் அதையும் கூட நீங்கள் வடிகட்டிட்டு காய்ச்சலாம். ஏன்னா இதில் வந்து சின்ன சின்ன தூசுகள்லாம் இருக்கும். அதனால் நம்ம அப்படியே காய்ச்சாமல் நம்ம வடிகட்டிட்டு காய்ச்சறது ரொம்ப நல்லது. அடுத்தது செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு தோசைக்கல், கல் தோசைக்கல் இந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இதில் நம்ம வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணி இந்த மாதிரி வெங்காயம் வச்சு தடவும் போது நம்ம சில டைமில் நமக்கு சூடு பற்று. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா பாருங்கள், இந்த மாதிரி கத்தியை நீங்கள் இந்த மாதிரி வெங்காயத்தில் சொருகி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் இப்படி வந்து தடவுனீங்க நம்ம கையில் சூடு படாது. இந்த ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நமக்கு ரொம்ப சேஃப்டியானது கூட. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தோசை ஊற்றும் போது நமக்கு தோசை வந்து ஒட்டாமல் அப்படியே நல்லா வரும். கத்தி வந்து உங்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஃபோர்க்கு கூட நீங்கள் வெங்காயத்தில் நீங்கள் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நீங்கள் தோசை வார்க்கலாம். அப்போ அது கூட உங்களுக்கு கையில் வந்து சூடுபடாது. நீங்கள் இந்த ரெண்டு மெத்தட் உங்களுக்கு எது சௌரியமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். தோசைக்கல்லில் தோசை வந்து ஒட்டாமல் வர்றதுக்கு இது ஒரு சரியான மெத்தடுங்க. இந்த மெத்தடு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், கத்தி ஏன் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்பீங்க. பாருங்கள், இந்த கத்தி வந்து நான் வச்சு காமிக்கிறேன். இது வந்து அவ்வளோ ஷார்ப் கிடையாது, அதனால தான் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து ஏன் கத்தி யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நான் அவசரத்துக்கு இந்த கத்தி கிடச்சதுன்னா இந்த கத்தி யூஸ் பண்ணி நான் பண்ணுவேன், இல்லைன்னா ஃபோர்க்லேயே யூஸ் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ், போகலாம் நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த புடலங்காயை தோல் சீவருக்கு நம்மக்கிட்ட தோல் சீவி இல்லைன்னா, அதாவது பீலர் இல்லைன்னா நீங்கள் கவலையே பட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு டம்ளர் இருந்தால் போதும், நம்ம தோலெல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். தோல் சீவி எடுக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிச்சன் டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மழை காலமானாலும் வெயில் காலமானாலும் காற்று காலமானாலும் நம்மக்கிட்ட கிளிப்புகள்லாம் நிறைய இல்லைன்னா நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற மூடிகை, இந்த மாதிரி medicine bottle, plastic bottle, water bottle, நீங்கள் எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். டானிக் பாட்டிலு, இல்லைன்னா பாருங்கள் இந்த மாதிரி மீரா ஷாம்பு பாட்டிலு, இதெல்லாமே யூஸ் பண்ணி நம்ம இப்போ துணி காய போடுறதுக்கு நம்ம கிளிப் இல்லாமையே எப்படி நம்ம வந்து துணி காய போடலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கட்டர் யூஸ் பண்ணி நான் ஹோல் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் நம்ம இப்படி கத்திரிக்கோலை விட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணியாச்சு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணி தான் நம்ம துணிக்கு வந்து நம்ம கிளிப்பு மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அடுத்தது இதையும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் அதே மாதிரி தான் நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டு தான் இதை கட் பண்ணணும். இந்த மாதிரி கட்டரில் நான் ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். ஹோல்ஸ் போட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி நான் இதைய கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வாட்டர் பாட்டிலை அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் இப்போ இதை தான் எடுத்துருக்கிறேன். நான் என்கிட்ட கொஞ்சம் அழகாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு பாருங்கள், இந்த மூடியில் ஒரு இது என்னென்னா நூடுல்ஸ் பேக்கெட்டில் பண்ண ஒரு ஃப்ளவர் தான். அதை நான் இங்கே ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி தான் நான் ஒட்ட வச்சுக்க போகிறேன். அதே மாதிரி இங்கேயுமே ஃபுல்லாக ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு நான் ஒட்ட வச்சுக்க போகிறேன்.
பாருங்கள், இது வெளியிருந்து பார்க்குறக்கு ஏதோ ஒரு ஃப்ளவர் வந்து கிளிப்பு மாதிரி போட்டு விட்டுருக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இது வேஸ்டான நம்ம நூடுல்ஸ் பேக்கெட்லேருந்து பண்ணந்தான். இந்த மீரா ஷாம்பு பிளாஸ்டிக் பாட்டிலை வந்து பாருங்கள், எலி எப்படி குறித்து வச்சுருக்கு. வெளியே வச்சுருந்தேன் நான், அதை எலி குறித்து வச்சுருக்கு. நம்ம இதை கூட வேஸ்ட் பண்ணாமல் பாருங்கள், இதையும் இதில் மூடி இருக்குது. அதனால் இதையும் இங்கே பாதியாக கட் பண்ணிவிட்டு நம்ம இதை கூட நம்ம துணி காய போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மீரா ஷாம்பு பாட்டில் இருந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு மூடிலையும் நான் இது கோதுமை ரவை பேக்கெட்டில், கோதுமை மாவு பேக்கெட்டில் பண்ண ஒரு ஃப்ளவரு இந்த மாதிரி நான் இதில் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்க போகிறேன். இப்போ நான் எல்லாமே ஒட்ட வச்சுட்டு உங்களுக்கு துணியில் எப்படி இதை ஃபிட் பண்ணலான்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி டபுள் கிளாத் தான் எடுத்துருக்கிறேன். நம்ம இந்த மாதிரி தான் துணி காய போடுவோம். இப்போ இதில் வந்து மூடியை இப்படி ஃப்ரண்ட்டில் பிச்சுட்டு பேக் சைடில் நம்ம இதைய இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோன்னா பாருங்கள், எவ்வளவு காற்றடிச்சாலும் இது கழண்டே வராது. பாருங்கள், நல்லா டைட்டாக நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. இவ்வளோதாங்க. நான் துணியில் மாட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. அங்கேயுமே துணி காய போடுறதுக்கு நிறைய கிளிப்புகள் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம கொண்டு போய் துணி காய போடுறதுக்கு கிளிப்பு மாட்டி விடலாம். பாருங்கள், நான் கெட்டியான பெட்ஷீட்டில் தான் இதை மாட்டி விட்டுருக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் மாட்டியிருக்கிறேன். முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று மாட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் இதை வந்து எவ்வளோ இழுத்தாலுமே எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு யாரும் இல்லாதனால நானே எடுத்துருக்கிறேன். அதனால் உங்களுக்கு காமிக்க முடியல. பாருங்கள், இந்த மாதிரி ஃபிட்டாக இருக்குது. பாருங்கள், நல்லா அமுத்தி விட்டுறணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இது வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். அதே மாதிரி இந்த சைட்லேயும் ஒன்று போட்டு விட்டுருக்கிறேன். பாருங்கள், இது மீரா ஷாம்பு பாட்டிலோட மூடி தான் மாட்டி விட்டுருக்கிறேன். இதெல்லாம் பாருங்கள், சின்ன சின்ன மூடிகள் மாட்டி வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு money saving ideas தான். எந்த செலவுமே இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை யூஸ் பண்ணியே நீங்கள் கிளிப்பு வீட்டுக்கு தேவையானது நம்மளே செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியா தான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.